திருவருள் செல்வமே தருங்கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தருங்கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தருங்கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளை. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளை. கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கருணை செய் சரஸ்வதியே, சரஸ்வதியே. இயல் இசை நாடகம் தமிழென்ற மூன்றிலும் இகப்பரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடக தமிழிலும் மூன்றிலும் இகபர கூர்ந்ததும் அழைக்கிறெல்லாம்.
அயன் திருநாவிலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும், அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே, நிறைந்திருப்பவளே, நீடும் தங்க வேலை பாடுபட்ட பொருளை, நிறைந்திருப்பவளே, நீடும் தங்க வேலை பாடுபட்ட பொருளை, கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி கல்விக்கு பெயராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே நீ கருணை செய் சரஸ்வதியே சதா நீ கருணை செய் சரஸ்வதியே கமலா துணையே கருணை செய் சரஸ்வதியே காயத்ரியே ஜெயபாரதியே கருணை செய் சரஸ்வதியே
காயத்திரியே ஜெயபாரதியே கருணை சரஸ்வதியே.
கானகீத ஞான போதபதி முறைய கருணை செய் சரஸ்வதியே கருணை செய் சரஸ்வதியே கருணை செய் சரஸ்வதியே. காவியத்தில் ஓவியத்திலே பல ஞாபகத்தில் உரை சாரதியே ஜீவிதத்திலே புகழ் மிகுத்தவர் கீழ காரதியே கண்ணிலும் கற்பிலும் எண்ணிலும் எழுத்திலும் முன்னிலும் துதியற்பாயே கதி நீயே கலைத்தாயே கலை நீயே கலைத்தாயே காதல கலை நீ வாவென கண்டெடுமை கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே.
கல்வி கடலை கடைந்து அமுதடுத்து நல்விந்தாக நாட்டின் கழிக்கும் கவி வாணர்களுக்கும், தேசத்தண்டை சிறந்த பணியாக தலைவர்களுக்கும், உள்ளத்தின் உணர்ச்சிகளை அள்ளி இழைத்து அடிக்கும் நமது உயிர் ஓவிய நடிகர்களுக்கும், மேலும் இச்சபையில் கூடியிருக்கும் கிராம பொதுமக்கள் அனைவருக்குமே சிரம் தாழ்ந்த முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் எத்தொழிலை செய்தாலும் குற்றமல்ல செய்வது என்பது எளிதல்ல. சலதாரே விழும் நீரும் சாகரம் தன்னை சேர்ந்தால் குலமன்றை கொள்வதனால் குறைகடல் வருவதுண்டோ? புலவர தொழில் சபையில் புன்கவியாளர் சேர்ந்தால் நலமன்றை கொள்வதனால் நவில் வருவது பெரிய குற்றம். சலதாரிலிருந்து வெளிவரக்கூடிய அசுத்தமான நீரானது சாகரம் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தில் எடுத்து போய் கலக்கும் பொழுது அது தன் இனம் என்று உறவினர் என்று ஏற்றுக்கொள்கிறதை தவிர விட்டு விடுவதில்லை. அதுபோல பெரியோர்களாய் உங்களிடத்தில் சிறைய விரித்து பந்து வந்துள்ள இந்த புதிய பறவைக்கு சொல் குற்றம், பொருள் குற்றம், அபிநய குற்றம், எந்தவித குற்றம் தென்படினும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைகொண்டு என்னையும் என்னை சார்ந்தோரையும் அன்புடன் அரவணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டாலும் எத்தொழில் செய்தாலும் எம் குலப்பெருமான் முருகப்பெருமானை வணங்க வேண்டும், அவனின் நல்லாசை பெற வேண்டும். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தந்தை காலை எப்பொழுதும் நம்பியே இருக்கும். குறிஞ்சி நிலவேந்தன் கொற்றவன் நம்பிக்கும் நங்கை மோகினியாளுக்கும் வளர்ப்ப குழந்தையாய் 7 உடன்பிறவாத சகோதரர்களுடன் வளர்ந்து வருகின்றேன். நற்றமிழ் மொழியால் அனைத்து மக்களுமே செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்கள் உள்ளத்திலும் நல்லதோர் இடம்பெற்று ஸ்ரீ வள்ளி வள்ளி என்று அழைக்கப்பட்டு பற்பல வல்லுநரிடம் கல்வி பயின்று கற்றவர்களிடத்திலும் என்னை பற்றவர்களிடத்திலும் பேரும் புகழும் பெற காரணமாயிருந்த முருகப்பெருமானை இசைத்தமிழ், இயற்றமிழ், நாடகத்தமிழ் என்று சொல்லக்கூடிய முத்தமிழில் பாட்டெடுத்து வணங்கிவிட்டு கலைப்பணிக்கு செல்லலாமே. முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன்.
முத்தமிழை பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன்.
முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். வேலனென்றால் வீரமரும், கந்தன் என்றால் கருணை பெறும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
சரவணன்தான் சங்கீதம் பாடி வரும்.
ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
ஆறு மணி வீட்டு ஓடி வருமான சாமிநாதனே சரவணனே.
ஆறு படை கொண்டு ஆறுதல் தந்து கோடி நலன் காக்கும் குருபலனே.
தமிழை பாட வந்தேன்.
தமிழில் முருகனையே வணங்கி நின்றே. பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தவழ வந்தேன்.
பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தமிழ் வந்தேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாட வந்தேன்.
ஒளி வீட்டும் பைந்தமிழை பாட வந்தேன்.
கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதையாவுமே தனித்தமிழே.
காலாட்டு கோடி புலவாளி கவிய தமிழை தம் புதல்வே.
நாளும் புகழோடு நன்மை பல தேடி வாழ வழி தேடும் திருப்புகழே.
தமிழை பாட வந்தேன்.
முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். முருகப்பெருமானை வணங்கிவிட்டாலும் அவன் அன்னையாக ஊர்கோர் அவதாரமாய் தோற்றமளிக்கும் மாரி காளி நீலி திரிசூலி ஆத்தாளை எங்கள் அங்கமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அன்னை உமையவளே ஓங்கார ரூபிணியே ஓம் சக்தி பராசக்தி என்று அழைக்கக்கூடிய அபிராமி வள்ளியே வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணிபூண்டு வெள்ளை கமலத்தை வீற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு நமக்கெல்லாம் என்றுமே சரியாசனம் கொடுத்து வைத்த கலைவாணியின் பொற்பாதங்களை பணியலாமே. வண்ண விழி அழகி வாச குழல் அழகி, வண்ண விழி அழகி வாச குழல் அழகி மதுர மீனாட்சிதான். மாலை கண்களிலே மஞ்சள் குளிக்கையிலே காவல் பிள்ளையாருதான்.
அங்கே விழியழகி வாச குழலழகி மதுரை மீனாட்சிதான்.
மாலை கண்களிலே மஞ்சள் குளிக்கையிலே காவல் பிள்ளையாருதான். தினம் நீ அழகிய ராசாத்தி ஒளி வீசாதோ எந்த மரகத மூக்குத்தி. வண்ண விழியழகி வாச குழலழகி மதுர மீனாட்சிதா. மாலை கருக்கையில மஞ்சள் குளிக்கையில காவல் பிள்ளையாரு. சங்கம் வச்ச பாண்டியன் தங்க பொண்ணு, சொக்கனுக்கு காத்திருக்கும் செல்ல பொண்ணு, எப்பம்போ லம்மாடியோ தண்ணீரில் தள்ளாடுது. சங்கம் வச்ச பாண்டியனி தங்க பொண்ணு, சொக்கனுக்கு காத்திருக்கும் செல்ல பொண்ணு, எப்பம்போ லம்மாடியோ தண்ணீரில் தள்ளாடுது. அடியே பவள கொடியே பருத்தி செடியே மேனி சுகமா, குளிக்கும் கிளிப்பாவை நானும் தான் கழிக்கும் நாள் அல்லவோ, எனக்கும் துணையாக நீயும் தான் இருக்கும் நதி அல்லவோ. வண்ண விழியழகி வாச குழலழகி
மதுரை மீனாட்சிதான்.
மாலை கருக்கையிலே மஞ்சள் குளிக்கையிலே காவல் பிள்ளையாருதான். கள்ளழக தங்கத்திடல் மெல்ல மெல்ல குஞ்சலின் செலுத்து துள்ள துள்ள, எண்ணம் தான் என்னென்னவோ வண்ணங்கள் கொண்டாடுது. கள்ளழக தங்கத்திடல் மெல்ல மெல்ல குஞ்சலின் கிளி செலுத்து துள்ள துள்ள, எண்ணம் தான் என்னென்னவோ வண்ணங்கள் கொண்டாடுது. மயிலே மாலை மயிலே சோழ குயிலே மோகம் தருதா, விளக்க முடியாமல் ஏதேதோ மயக்கம் உருவாகுது. குளிக்கும் பசுமஞ்சள் தேய்த்தாலும் மனதில் கொதி போகுது.
வண்ண விழியழகி வாச குழலழகி
மதுரை மீனாட்சிதான்
மாலை கருக்கையில மஞ்சள்.
காவல் பிள்ளையாருதான். தினம் நீராடி அழகிய ராசாத்தி ஒளி வீசாதோ உந்தன் மரகத மூக்குத்தி. வண்ண விழியழகி வாச குழலழகி மதுர மீனாட்சிதான். மாலை கருக்கையிலே மஞ்சள் குளிக்கையிலே காவல் பிள்ளையாருதான். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய 5 வகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்திலே வேள்விமலை சேனலிலே முருகனுக்காக கருந்தனை செந்தனை என்று சொல்லக்கூடிய இரு திணைகள் விதைக்கப்பட்டுள்ளதோ திணைகளுக்கும் சேதாரமின்றி பறவைகளுக்கும் சேதாரமின்றி கையில் கவர் கொண்டு வானம் பாடி வரக்கூடிய பட்சிகள் எல்லாம் காணம் பாடி விரட்ட வேண்டும். அப்பா எங்கப்பா
என்னடா ஒண்ணுமே
என்ன நாடக அமைப்பாளர் கேட்காம வேற ஏன் அழுகுற?
அப்பா
ஏன் அங்க பாக்குறீங்க? என்னாச்சு? அப்பா எங்க? அட எங்க நடிப்பு காட்டுல ஒரு நடிப்பு பெருசா இருக்கப்பா. அண்ணா
அப்பா லேட். இல்ல அப்பா லேட்டா.
பரவாயில்ல, நல்ல ஒரு செய்தியை கொடுத்திருக்காங்க என்ன பாத்தீங்களா? அதுக்கு பேர் தாமதமா வருவது அப்படின்னு சொல்லலாம். நீங்க சொன்னது எல்லாருமே சொல்லுவாங்க கொஞ்சம் தாமதம் லேட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன அர்த்தம்?
அப்பா
ஆஹா என்ன ஒரு வாசகம். எல்லாரும் தாமதமா அப்பா எங்க போயிருக்கா தெரியுமா? எங்க
இறைவனை வணங்கிட்டு
இறைவனை வேண்டி போயிருக்காருன்னு சொன்னேன்.
என்னோட சொல்லுறதெல்லாம் அபசகுணமாவே காதுல கேக்குற மாதிரியே இருக்கு. அண்ணே அப்பா இங்க போகல, எங்க அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க?
நானே அனுப்பிச்சு விட்டுருக்கேன் அப்பாவை பாண்டிச்சேரிக்கு சரக்கு வாங்க.
எதுக்கு? ஏய் பாண்டிச்சேரிக்கு எதுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க?
அங்கதான் வந்து சங்கராசாமி
சங்கரதாஸ் சுவாமிகள் இந்த நாடகத்தை இயற்றியவர் அங்கேதான் வந்து ஜீவ சமாதியா இருக்கார்.
அவரை வணங்கிட்டு அப்படியே குறைச்ச வேலையில போய் வாங்கிட்டு
சரி, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வாக்கியத்தை பயன்படுத்தி விடத்தில் காவலுக்கு செல்ல வேண்டும். கண்ணு கருத்துமா காவலை பார்க்க வேண்டும். இந்த காவலுக்கு உறுதுணையாக நீங்க எல்லோரும் சேர்ந்து அப்படியே போய் இந்த காவலை பார்த்துட்டு வரலாம்னு அப்பா சொன்ன வார்த்தைக்கு என்னங்க.
ரைடு ஓவர் எனக்கு இந்த மூணு பாட்டி எடுக்கிட்டு
சரி, இதே போல எப்பொழுதும் அதே மாதிரி இருக்கட்டும் என்றாலும் அந்த கந்த கடவுளை எப்பொழுதும் மனதால் நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். வேலுண்டு விடை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு என்னாலும் நம் வாழ்வில் கவலைகள் என்ற வாக்கியத்திற்கு இணங்கிவார். வேலும் மயிலும் மல்லாசி புரிமாக அமைந்தாலும் அந்த வேலவனை நினைத்துக் கொண்டு இவ்விடத்தில் வேலை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து மீண்டும் கந்தனை பணியலாம்.
சரி, அவன் விருப்பத்துக்கு, தம்பி விருப்பத்துக்கு.
யாராயிடா என்ன ரேடியோ செட்ல ராடு மாதிரி இருக்கானே, உன்னை அடிச்சு மண்டை உடச்சிட்டோம்னா நான்
எதுக்குனே? டேய், ஒரு வள்ளின்னு ஒரு மரியாதை இல்லாம என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அப்புறம் ஓயாம சாமியை சாமியை
சாமிக்காக நாடகம், சாமியை பத்தி பாடாம எப்படி இருக்க முடியும்?
ஒண்ணு பஜனையில பாட வேண்டியதானே. நான் கேட்கிறேன், இந்த நாடகம் என்ன நாடகம்?
என்னன்னு?
முதல் இந்த நாடகம் என்ன நாடகம் அதுதான் உங்களுக்கு தெரியும்.
வள்ளி திருமணம். ஆமா, என்ன நாடகம்?
எங்களை போல இளைஞர்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? This is love story.
ஓ, அப்படி என்றால் அப்படியா?
இது ஒரு காதல் கதை. என்ன என்ன தம்பி உண்மையா பொய்யா?
அதனால காதல்
ஒரு பச்சை மண்ணு பொய் சொல்லுமா?
அது யாரது?
ஆமா ஆமான்றோம்.
பிள்ளை எப்படிலாம் வருத்தி வச்சிருக்க நீனு. சரி, இருக்கிற எல்லாரும் இந்த தன்மையோட காதலை சொல்ல வேண்டும். நீங்க சொன்ன மாதிரி முருகனை நான் காதலிக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
சரி சரி சரி.
அந்த முருகன் எப்படி எல்லாம் ஒரு அழகானவன் தெரியுமா? ஒரு மன்மதனே அழகம், 1000 மன்மதன்களுக்கு இணையான ஒரு அழகு எம்பெருமான் முருகன்.
அதான் அவசரமா விழுகுது.
அந்த கந்த கடவுளை எப்படியெல்லாம் என்னுடைய மனதான காதல் வயப்பட்டு எத்தனை நாள் நினைச்சிருக்கேன்? 5 வயசுல இருந்து அவனுக்காக நினைச்சுக்கிட்டு இருக்கேன். 5 வயதிலே அறியாத பருவத்தினிலே பிஞ்சிலே கூடி பிரிய மனமிலே முருகா என்று நினைத்து காத்திருந்த அந்த கந்தனை நான் காண வேண்டும் என்றாலும் அவனுக்காக எதிர்பார்த்து ஏதோ
எங்களை கரெக்ட் பண்றோம்.
இதுக்குதான் அடிக்கடி எங்களை எல்லாம் பார்க்கணும்ன்றது. வேற மாதிரில எனக்கு தோணுது சத்தத்தை கேட்டா. செவ்வரளி தோட்டத்திலே ஒன்னு நினைச்சு
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சு
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளு ஆனவம் இல்ல, சுத்து மொத்தம் பார்க்கையிலே தெருக்கும் அழகிலே
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சு
தேடிக்கிட்டு பாடுதையா. ஒரு முடிவுக்கு வாங்க எல்லாரும். கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, கட்டுடம்பு நனையிலே பசிக்கிற மனதினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, கட்டுடம்பு நனையிலே பசிக்கிற மனதினிலே. உன்னிடம பார்க்கையிலே போதை தீரவில்லை. வெட்கம் அது உங்களுக்கு இல்ல, வெட்கம் மறந்தா பொம்பளை இல்ல. ஆசைய சொல்ல நினைச்சே சொல்லாம
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சு
தேடிக்கிட்ட பாடுதையா இந்த மனசு. ஐலேசா ஐலேசா
முருகா கந்தா சரவணா.
ஐலேசா ஐலேசா, அது ஓயாதையா சனதி தீராதையா. வாடப்பட்ட நின்னாலம்மா வாசம் செஞ்ச பூவாட்டம், மதுரையில வந்தாட்டம், மனசுல கொண்டாட்டம், அது ஓயாதையா சனதி தீராதையா. ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தால் நெஞ்சுக்கு சுகம் இருக்கும், சொந்தத்தில பணம் இருந்தால் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும்.
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கரு இடம் இருக்கும், சமுத்திர பலம் இருந்தா எதுக்கு இடம் இருக்கும், உன்னை விட யாரும் இல்ல, உத்தரவு தேவையில்லை. என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன பார்த்ததும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தோ எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்திலே
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு,
பக்கம் பக்கம் யாரும் இல்லை,
ஆளுங்க அளவும் இல்ல,
முத்து முத்து பார்க்கையிலே.
துடிப்போ அடங்குதில்ல. செவ்வரளி தோட்டத்தில தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. கைதட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி இருந்த வணக்கம். என்றால் இப்படியெல்லாம் ஒளிபதிக்க அமைத்து கொடுத்த அன்பு ஒளிப்பதிவாளர்கள் அன்புள்ளங்களுக்கும், இங்கே ஒளிநாடாவில் ஒளிப்பதிப்பு செய்து கொண்டிருக்கிற அன்பு உடன் பிறவாத சகோதரர் சுதாகர் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி.
நான் சுட்டி மசரே ஆரம்பிச்சிருக்கு, சலங்கு மசர் சொல்லவே இல்லை.
இல்லை, இன்னைக்கு எங்க அண்ணன் வந்தனால அதனாலதான் மற்ற யார்ட்டையுமே சொல்றது கிடையாது. அதனால எங்க அண்ணனுக்கு மட்டும் நன்றி, நன்றி இருந்த வணக்கம். இதெல்லாம் வெளியே தனியா எடுத்து போடக்கூடாது. எப்பா சரி, இருந்தாலும் இந்த காலத்தோடு சேர்ந்து என்னாச்சு இப்பவேவா
இது பொண்ணாட பத்திட்டோம், அவங்க வரமாட்டாங்க.
அவங்க வந்துருங்க, அப்புறம் வந்து போடுங்க. நந்தவனத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் போடுங்க.
வாங்க வாங்க.
நந்தவனம் வரட்டும்னா எல்லாருமே சேர்ந்து வாங்கிக்கிடுவோம்.
ரைட்டு ரைட். முனியாண்டி தான் கெடுக்கிறது தெரியாது.
ஏற்கனவே அப்படித்தானே இருக்கு. சரி, எல்லாரும் இவ்விடத்துல இந்த கந்த கடவுள் நினைத்து காதலை சொல்லிக் கொண்டே இருந்தாலும், 5 வயது முதல் நினைத்துக் கொண்டே இருந்தாலும், கந்தன் வருவான் என்று என்னுடைய ஆசையை எதிர்பார்த்துக் கொண்டே இருந்தாலும், அருவம் உருவமாகி அனாதே பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழமதோர் மேனியாக கொண்டு கருணைக்கு ஒரு முகங்களால் கரங்கள் 12 கொண்டே ஒரே திருமுருகன் உதித்தரன் புலவமே என்று சொன்னார்களே. உதித்த எம்பெருமானை காண்பதற்காக வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு கலைஞர்களையும் பார்ப்பதற்கு ஒவ்வொரு அழகுதான். பாருங்க, நம்மளுடைய இந்த கலைஞர்களையும் பார்க்கிறதுக்கு நீங்க அங்கிருந்து இன்னொரு கலைஞர்கள் வந்து பாராட்டு தெரிவிக்கும் விதத்தில் அந்த கிராமிய பாடகர்கள்லாம் வந்து அன்பு சகோதரி சகோதரிகளுக்கெல்லாம் நன்றி, நன்றி இருந்த வணக்கம். ரொம்ப சந்தோஷம்.